அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு இன்னொரு விளக்கம், ஃபாத்திகா அத்தியாயத்தின் சிறப்புகள். அல்ஹம்துலில்லாஹ், ஃபாத்திகா அத்தியாயம் இருக்குல்ல, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அந்த அத்தியாயத்தின் விளக்கம். ஃபாத்திகா அத்தியாயத்தை திருக்குரானின் அன்னை என்றும் தோன்றுவாய் என்றும் திரும்ப திரும்ப ஓதப்படும் ஏழு வசனங்கள். அன்னை முதல் வசனமே அதுதான், அல்ஹம்துலில்லாஹ், அதுதான் தோன்றுவாய்ன்னு அதுக்கு தமிழ் அர்த்தத்தை அத்தியாயத்தை வச்சிருக்காங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பித்து கூறியுள்ளார்கள். எனது உயிர் யார் கைவசம் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக, அல்லாஹ் என்னோட உயிர் அல்லாஹ் கைவசம் இருக்கிறதா, அவன் மீது அல்லாஹ் மீது சத்தியமாகன்னு நபிகள் நாயகம் சொல்றாங்க. தௌராத்திலும் இஞ்சிலிலும் ஜபூரிலும், தௌராத் வேதம், இஞ்சில் வேதம், ஜபூர் வேதம், ஏன் திருக்குரானிலும் இதுவல்லாத இது போன்ற ஒரு அத்தியாயம் இறக்கப்படவில்லை. இந்த தௌராத்திலும் இஞ்சிலிலும் ஜபூரிலும் ஏன் திருக்குரானிலும் இதுவல்லாத இது போன்ற ஒரு அத்தியாயம் இறக்கப்படவில்லை. அது சூரத்துல் ஃபாத்திஹா எனும் திரும்ப திரும்ப ஓதப்படும் ஏழு வசனங்களாகும். இதுவே எனக்கு வழங்கப்பட்ட மகத்தான குரான் ஆகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த வசனம் தான், இந்த பா ஃபாத்திஹா அத்தியாயம்தான் ரொம்ப மகத்துவம் மிக்கது. ஒவ்வொரு தொழுகையிலையும் இதை ஆரம்பிக்காம தொழுகக்கூடாது. அப்படி தொ அதை ஆரம்பிக்காம நம்ம தொழுதா அந்த தொழுகை இறைவனிடத்துல சேராது. அதனால அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் இருக்குல்ல, அதுதான் சூரத்துல் ஃபாத்திஹா. இதை அறிவிப்பவர் அபு ஹுரைரா அலி அவர்கள். நூல் அகமதுல எட்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தெட்டு, திர்மிதியில மூவாயிரத்தி ஐம்பது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.